கோடம்பாக்கம் லிபர்ட்டியில் உள்ள நகராட்சி அண்ணா பூங்கா வாசலில்தான் தினமும் காய்கறி விற்கிறார் புஷ்பா பாட்டி. இரவு ஏழு மணிக்கு காய்கறி விற்பனையில் ஈடுபட்டிருந்த புஷ்பாவை சந்தித்து பேசினேன். எனக்கு ஒரு பையன், ரெண்டு பொண்ணு. கோடம்பாக்கம் காமராசர் நகரில் உள்ள என் மகன் வீட்டில் வசிக்கிறேன். முன்னாடி பூக்கடை வச்சிருந்தேன். என் காலில் அடிபட்டு ரொம்ப நாளாக வீட்டிலேயே இருந்தேன். மறுபடியும் வேலைக்கு போய் என் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம்னு காய்கறி வியாபாரம் செய்ய ஆரம்பித்தேன். தினமும் மதியம் டி நகர் மார்க்கெட்டில் காய்கறி வாங்குவேன். கால்நடையாக சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே கோடம்பாக்கம் அண்ணா பார்க் வாசலில் விற்க வந்துடுவேன். ஆரம்பத்தில் பார்க் வாசலில் காய்கறி விற்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு வந்துச்சு. இந்த ஏரியா போலீஸ்காரங்க தான் எனக்கு ஆதரவாக பேசி தொடர்ந்து வியாபாரம் செய்ய அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. ராத்திரி எட்டு ஒம்பது மணி வரைக்கும் காய்கறி விற்று விட்டு கிளம்பிடுவேன். அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு வந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இதே இடத்துல காய்கறி விற்பேன். தினமும் ஐம்பது எழுபத்தஞ்சி ரூபான்னு லாபமாக கிடைக்கும். இப்படி தான் என் என் அன்றாட பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது என்பவர் ஹேண்ட்பேக்கை க கண்டெடுத்து ஒப்படைத்த நிகழ்வை பற்றி விவரிக்கிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் பார்த்துக்கிட்டே தெரிஞ்ச சிலர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ராத்திரி பத்து மணி வாக்கில் பார்க்கில் இருந்து கிளம்பி சந்திரபவன் ஹோட்டல் வழியாக வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த பை சந்திரபவன் ஹோட்டலுக்கும் பதிப்பக செம்மல் கணபதி ஸ்கூலுக்கும் நடுவில் ஒரு டீ கடைக்கிட்ட இருந்துச்சு. ஹேண்டுபேக்கை இருட்டில் குப்பை பையன்னு நினச்சி அந்த வழியாக போனவங்க பலரும் காலால் தட்டி தட்டி அது என் காலில் தட்டுப்பட்டுச்சு. அதை கையில் எடுத்து பார்த்தப்போ சாப்பாட்டு பையன்னு நினச்சேன். அதை யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியல. அதனால் என் பையன்கிட்ட விவரம் கேட்கலாம்னு ஹேண்டுபேக்கை என் காய்கறி பையில் வச்சுக்கிட்டு கிளம்பினேன். வீட்டுக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் நேரத்துக்கும் முன்னாடியில் இருந்து வீட்டுக்கு போன பிறகும் செல்ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. என் மருமக தான் இந்த பையில் இருந்து தான் சத்தம் கேட்குது அத்தைன்னு சொன்னான். பையை பிரித்து பார்த்தேன். பெரிய செல்போனும் பணமும் இருந்துச்சு. எனக்கும் மருமகளுக்கும் அதிர்ச்சி. இதை வந்து உரியவங்க கிட்ட பையை கொடுத்துடணும், அதுதான் சரின்னு உடனே அந்த பையை வந்து மூடிட்டேன். மறுபடியும் ஃபோன் வர ஃபோனை அட்டெண்ட் பண்ணி பேசுங்க அப்படின்னு மருமக சொன்னான். நான் மகன்கிட்ட கொடுக்க அவன்தான் ஃபோனில் பேசினான். ஹேண்ட்பேக்கை எங்ககிட்ட பத்திரமா இருக்கிறதா என் பையன் சொல்ல காயத்ரி நிம்மதி ஆனாங்க. உடனே கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வாங்கிக்கிறதா காயத்ரி சொல்ல நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன். அங்கே என்னை பார்த்ததுமே காயத்ரி கண் கலங்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட ரோட்டில் அனாமத்தாக கிடந்த பையே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் எடுத்துகிட்டு வந்தேன்னு நான் சொன்னேன். உங்ககிட்ட கிடைச்சதால எங்கள் ஹேண்ட்பேக்கு பத்திரமா கிடைச்சிருக்கு. வேறு யார் கையிலையாவது கிடைச்சிருந்தா ஹேண்ட்பேக்கு அதில் இருந்த எல்லா பொருளும் எங்களுக்கு கிடைச்சிருக்காதுன்னு காயத்ரியின் வீட்டுக்காரர் சொன்னார். போலீஸ்காரங்க கிட்ட பைய கொடுத்தேன். எங்ககிட்ட தராதிங்க, நேரடியாக அதோட சொந்தக்காரங்க கிட்டேயே கொடுத்துடுங்கன்னு சொன்னாங்க. ஹேண்டுபேக்கை பத்திரமா உரியவங்க கிட்ட கொடுத்துட்டதா எழுதி அதில் கையெழுத்து போட சொன்னாங்க போலீஸ்காரங்க.
கையெழுத்து போட்டு கொடுத்தேன். ஹேண்டுபேக்கை திறந்து பார்த்துட்டு எல்லா பொருளும் பத்திரமா இருக்குன்னு சொல்லி காயத்ரியும் அவங்க வீட்டுக்காரரும் என்னை ரொம்பவே பாராட்டுனாங்க. போலீஸ்காரங்களும் பாராட்டுனாங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு கிளம்பிய என்னை போலீஸ்காரங்களும் காயத்ரி குடும்பத்தினரும் வண்டியில் வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறதா சொன்னாங்க. பரவாயில்ல, நடந்தே போயிடுறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மனிதாபிமானத்துக்கு உதாரணமாக நடந்து கொண்ட புஷ்பா பாட்டி அதன் பிறகு நடந்த நிகழ்வை கூறுகின்றார். கீழே கிடந்த பையை நான் எடுத்து கொடுத்த தகவல் பேப்பரில் இன்டர்நெட்டில் வந்துருச்சு. திங்கட்கிழமை நான் வழக்கம் போல் லிபர்ட்டி பார்க்கில் காய்கறி விற்க வந்தேன். அங்கிருந்தவங்க பலரும் என்னை பாராட்டினாங்க. செவ்வாய்க்கிழமை எனக்கு புது பட்டுப்புடவை, பழங்கள், ஸ்வீட்டு வாங்கிக்கிட்டு என்னை பார்க்க எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க காயத்ரி. அப்போது நான் வீட்டில் இல்லாததுனால அதையெல்லாம் என் மருமக கிட்ட கொடுத்துட்டு அன்பாக பேசியிருக்காங்க. ஒரு நாள் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் வீட்டுக்கு வந்தது மருமக நான் வீட்டுக்கு வந்ததுமே மருமகள் எல்லா தகவலையும் சொன்னான். நான் செஞ்சது சின்ன உதவிதான், அதுக்கு மதிப்பு கொடுத்து காயத்ரி பொண்ணு புடவை ஸ்வீட்டு வாங்கிக்கிட்டு வந்து கொடுத்தது பெரிய விஷயம். அவங்களோட நன்றி கடன் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்கிட்ட ஃபோன் இல்லை, மருமக கிட்ட ஃபோன் பண்ணித்தர சொல்லி காயத்ரி பொண்ணுக்கு நன்றி சொல்லணும். நாங்கள் கஷ்டப்படுற குடும்பம்தான். தினமும் ஐம்பது நூறுக்கு சிரமப்பட்டு காய்கறிகளை விற்கிற வேலை செய்தாலும் எப்பவுமே நாங்கள் மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டோம். உழைச்சி சம்பாதிக்கிறது தான் நிலைக்கும்னு நம்பி வாழ்கிறவங்க நாங்கள் என்று அழுத்தமாக கூறியவர் நமக்கு விடை கொடுத்து விட்டு காய்கறி வியாபாரத்தில் மும்முரமானார். ஸோ நண்பர்களே, கண்டிப்பாக நம்ம வந்து புஷ்பா பாட்டியை பாராட்டி தான் ஆகணும். உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.